ஏன்னா இது வாட்டினது தானே இந்த கோழி? இதை வாட்டலையே என்ன?
பாப்பா அப்படியே பச்சைக்கறி தின்னு பாப்பா.
இருங்க இருங்க இருங்க.
அதை அப்படி பிடிச்சிரு.
சீ, ஏன் அது வாட்டாமட எவ்வளோ க்ளீனாக இருக்கு பாரு.
சாக்கு மிதிக்காத. துரு.
நியூஸ் பேப்பர் போடாதீங்க, இந்த கவர் கூட போடுங்க. நியூஸ் பேப்பர் ஒட்டிக்குது.
என்ன ஒட்டிக்குது?
இங்கே சிவானி, ஏ ராதை, ஹாய் சொல்லிரு.
ஏன் தங்கம் நிக்கிட்டா தள்ளிக்கு ஆய் எப்படி போகும்? பின்னால் தள்ளு.
சீயா ஆனதுக்கப்புறம் சீ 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 சீம்பே, இப்போ மட்டும் சீயாக்கு. ஏன்னா இந்த கறி வெட்டுற கட்டை பழக்கெல்லாம் தேவையில்லையே, அப்படியே புதுசாக இருக்கையிலே வெட்டிக்கலாமா?
இது கழுவுறதுதான் முடியும்.
ரெண்டு மலை இதில் இப்போ இதை பண்ணுங்க. ஆ அது
ஜவ்வு நல்லா இருக்கு. புரியுதுங்களா?
எனக்கு தூக்கம் வந்து தூங்க போடுங்க.
ம், என்னோட பையன் இருக்கிறத எடுத்துட்டு வச்சா சொல்லு.
ஓங்கி விட்டணும்.
ம் ம் கறி வெட்டுறதுக்கே பழகணுமா?
ஆமாம்.
ம்,
செட் பண்ணணும். அதனால செட் பண்ணிடலாம்.
தண்ணி ரொம்ப கம்மி.
இருக்கிற மாதிரி தான் தர முடியும்.
அன்னைக்கு நீங்க இது வாங்கலாம்னு சொன்னப்ப சின்னதா இருக்குதுங்க, வேண்டாம், பெரிய கொஞ்சம் மந்தமா இருக்கிறதுக்கு வாங்கிக்கலாம்னு சொன்னீங்க. போட்டோ எடுப்பீங்க அப்படின்ட்டு தான் கூப்பிட்டு அது வேற முளையாக்கு முளையாக்கு
ஏய் தங்க வை போட்டோ எடுக்கலாம். என்ன எவ்வளோக்கு வாங்கலாம்? இல்லை எவ்வளோக்கு வாங்கல நீ சொல்லு தம்பி, எவ்வளோக்கு வாங்கல? முத்து கேட்கல ஃபர்ஸ்ட்.
கழுவி எடுத்துட்டீங்க, வெட்டி முடிச்சு.
முட்டி இருந்தாலும் எவ்வளவு சௌரியம்.
தயிர் வாங்கி பாத்தி நிறைய இருந்தது.
முடிஞ்சா?
தயிர் தான்
இதெல்லாம் எல்லாம் வறுவல் பண்ணணுமா என்னன்னு?
ஃபுல்லா மண்ணு நல்லா தொடச்சிருக்கேன்.
ஆ
அக்கா என்ன வறுவல் குழம்பா இல்லை என்னென்ன?
ஏ வறுவல் குழம்பு அவ்வளவுதான்.
அத
குழம்பு காய வைக்கணும்.
மருந்து குடிக்குதா இல்லையா? மகன் டாக்டர்கிட்டே கூட்டி போறாங்க.
மாட்டேன்னு சொல்லியிருக்கேன்.
என்ன அங்கே இருக்குது?
என்ன
எல்லாமே இங்கே இருக்கும் தம்பி. கடுகுல இருந்து எல்லாம்.
இங்கே இவ்வளோ பக்கமாக வச்சிருக்கீங்க, உருகிறாத பாட்டிலு.
என்ன பாட்டு
தம்பி நல்லா வேகிற மாதிரி வை. அம்மாவுக்கு எப்படி யோசனை வச்சு உங்களுக்கு உங்களுக்கு யோசனை வந்துச்சு இந்த மாதிரி அடுப்பு வைக்கணும் பண்ணணும் பண்ணணும்.
இங்கே விறகடுப்பு இருந்த காலத்தில் விறகடுப்புல வெந்து வெந்தே நாங்கெல்லாம் ஒரு வழி ஆயிட்டோன்னு புலம்புனாங்க. இப்போ கேஸ் வந்துருச்சு.
ஆனால் கேஸில் குக்கரில் இருக்கிற நோய் அதனால தாக்கம். அந்த மெட்டல் படுறதுனால நிறைய பிரச்சனையாமான இது இல்லை. இன்னொன்று தெரியுமா, வேப்பங்குச்சி பொறுக்கிட்டு வந்து வேப்பங்குச்சி காய வச்சு சாப்பாடாக்கி சாப்பிட்டீங்கன்னா எந்த தோல் நோயாக இருந்தாலும் குணமாயிருமாமா. உடம்புல தோல் நோய் எல்லாம் இருக்குதுல்ல,
போதும்.
ஆ அண்ணா ஊற்றுங்கண்ணா இன்னும் கொஞ்சம் நல்லெண்ணெய் இருந்தால் ஊற்றிருக்கலாம்லக்கா, நாட்டுக்கோழியில்
எல்லாமே குணமாயிருதாமா. எப்படி மருத்துவ குணத்தோட இருந்தாங்க.
நல்லா நீ இருக்குது. சுத்தாங்க.
ஊற்றிட்டாங்களே.
இன்னும் கொஞ்சம் ஊத்திக்கலாம். இந்த எண்ணெய் பாட்டில்
அண்ணா நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கங்க.
வேற இந்த புள்ள தாத்தா பிடிச்சி என்னென்ன வந்து இந்த புள்ள
செக்காடு நல்லெண்ணெய் தான், இது கடலை எண்ணெயா?
இல்லை இது கடலெண்ணெய், செக்கு கடலெண்ணெய்
செக்கு
நாட்டுக்கோழி நல்லா இருந்தது. அது சமைச்சு முடிச்சு மேல ஊத்தணுமாமா பாப்பா, உடம்பு வலியெல்லாம் போகும்.
கொஞ்சம். ஆ நல்லெண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிக்கணும், ஏன்னா கசப்பு எடுத்துரும்.
ஆ சரியா போகும்.
நல்லெண்ணெய் தான் சமைப்பாங்க கறிக்கு.
குமார்
ஆட்டுக்கறிக்கு நல்லெண்ணெய் யூஸ் பண்ணக்கூடாதுங்கிறாங்கக்கா.
ஆட்டுக்கு யூஸ் பண்ண கூடாது, ரெண்டுமே பிரஷர் பாப்பா.
ஆமாம், ப்ரெஷருக்கு.
இதுக்கு யூஸ் பண்றோம்.
போதுங்கண்ணா.
போதும் தம்பி, என்ன தேய்ச்சி வச்சுட்டு
ஆனாக்கா இப்போல்லாம் கேஸு தனியாக நம்ம பேரில் இல்லைன்னா
சின்ன வெங்காயத்தில் தான் போட்டேன்.
ரேஷன் கார்டு எழுத முடியறது இல்லைக்கா. கேஸ் இல்லாதவங்க யாருக்குமே ரேஷன் கார்டு எழுத முடியறது இல்லை.
நான் பேசி யூடியூப் வீடியோ போட்டுனா எத்தனை பேர் தெரியுமா லைக் பண்ணுவாங்க.
ஆமாம் அண்ணா கொஞ்சம் தலையை மறைச்சிக்காதீங்க.
வரமிளகா எவ்வளோ போட?
இந்த கடுகு வேறு நிற்கிது.
அதெல்லாம் பிஸியா இருக்கிறோம்.
இங்கே
இப்படி நம்ம கோழி வாங்கிட்டு வந்து நம்ம தான் அடிச்சு வச்சு ஏமாற்றி நாட்டுக்கோழி வாங்கி சொல்லிக்கலாம்.
டப்பாவில் ஒட்டி இருக்கு.
வேகிற
இங்கே மாசத்துக்கு அந்த டப்பாவில் எப்படி ஒட்டிட்டு இருக்குதுன்னு கடுகு. அண்ணா கடலப்பருப்பு இல்லாமல்.
வாதமாக இன்னைக்கு உழுவு மாதிரி வருப்பா, அப்படியே ஒட்டுது.
ஆமாம், புது டப்பா இல்லை, கொஞ்ச நாளைக்கு அப்படி தான் ஒட்டிகிட்டே இருக்கும்.
எத்தனை மிளகா? வரமிளகா
அண்ணா அந்த கடலப்பருப்பு இல்லாமல் போடணும்.
சின்ன கோழி பிடிச்ச
இஞ்சி தட்டி நானே சாறு எடுத்து தட்டலன்னு பார்க்குறேன்.
கடுகு போட்டாச்சு.
இந்த இது மட்டும் இருக்குது, இந்த குண்டா இருக்க.
கடுகு போடுறது என்ன காஞ்சிச்சுன்னு பார்க்கறது தான் கடுகே போடுறது.
பாப்பா, வரமிளகா எத்தனை போட
கடுகு போட்டாச்சு.
எல்லாமே இது இருக்கு.
வெங்காயம் இங்கே இருக்கு பாருங்க.
அப்புறம் நான் போயிட்டு தேடு தேடிட்டு இஞ்சி கொஞ்சம் தேடி
ஏ வரமிளகா எத்தனை போட கேட்குறாங்க.
வரமிளகாயா? வரமிளகா போடுங்க. எத்தனை கிலோ கறி?
அவன் பாரு, இது பாரு, எத்தனை கிலோ இருக்குன்னு.
ஒன்றரை கிலோ இருக்குமா? இல்லை ரெண்டு கிலோ வருதா?
ஏன் ரெண்டு ரெண்டரை இருக்குது.
ரெண்டு இருக்கும். அங்கே ஒரு கிலோ கொடுத்த மாதிரி.
இல்லை இல்லை மூணு தான் இதெல்லாம் இதெல்லாம் வருங்க. மூணு ரெண்டரை பக்கம் மேலே வரும்.
இன்னும் குழம்புக்கு எடுத்தாச்சா இல்லையாக்கா?
குழம்பு எடுத்துட்டீங்களா சார்?
மூணு கிலோ
அதான் மூணு வந்துருங்க.
எடுத்துட்டீங்களா? ம் சரி சரி.
அப்போ கிள்ளுங்க, வரமிளகா இன்னும் போடணும்.
ஆயா கூப்பிட்டு சாயா கிட்ட போங்க,
அந்த மாதிரி இன்னும் ரெண்டு பங்கு பீங்க.
ஆயா கிட்ட போங்க.
வெங்காயம் போட்டாச்சா?
தம்பி தோலோடயே தட்டி போடுறாங்க.
ஆ சரிங்க.
சின்னதா
ஜவுளி போதுமா?
இங்க லோகனா, இங்க லைட் செட் பண்ணி விடுங்க லோகனா.
வீட்டில் இருக்குதா கட்டுங்க.
இப்போ காலையில் இஞ்சி நான் இங்கே போயிட்டு வந்தேன். தினேஷ்குமார் கோயில் போயிட்டு வரணும். தினேஷ்குமார்.
போதுங்க
ஓ எல்லாம்
போதுங்க. ஏன்னா இது பொடி இருக்கு, எங்க பாட்டி அரைச்ச பொடி இருக்கு.
தக்காளி எடுத்துமா?
அம்மா தக்காளி வேணும்.
தக்காளி
தக்காளி வேணும்.
தக்காளி வேணுமா? தக்காளி போடுறீங்களா?
தக்காளி போடாத மட்டன் பொடி போடாத. மட்டன் பொடி இருக்கா பாப்பா?
இங்க மினி கிச்சன்.
மட்டன் பொடி இருக்கா?
அண்ணா மட்டன் பொடி வேண்டாங்கண்ணா, வீட்டுல அரைச்ச பொடி இருக்குது பாருங்க, எங்க பாட்டி அரைச்சு வச்சிருக்குது.
இல்லைங்க, மட்டன் பொடி போடாத கொஞ்சம் கிரேவி ஆகும்.
அது எரிக்கும்.
ஆ மட்டன் பொடி போடாத கொஞ்சம் கிரேவி ஆகும்.
ம் சரி போடுங்க, நீங்க சமைக்கிறது தானே, நமக்கு டேஸ்டா கொடுத்தா போதும்.
தக்காளி எத்தனை?
வேணுமாமா?
எத்தனை வேணும்?
அது எனக்கு தெரியல. இந்த அண்ணே தக்க வெங்காயம்
தக்காளி எவ்வளோ? ஒரு ஆறு ஏழு லைட்டாக போடுங்க.
உப்பு வேணுங்களா? இருங்க எடுத்துறேன். இதுதான்.
நான் வந்து பண்ணிக்கிறேன். இது உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்து மறந்து வந்து மறந்து கொடுத்து. அது வெண்ணெயெல்லாம் ஆக்கி விட்டுருச்சு மேல.
ஏக்கா இவ்வளோ
என்ன
அண்ணா வரமிளகா போட்டுக்கோங்க. இந்த இங்க இருக்கு, இங்க.
இதுல ஓடுங்க, நான் அறுத்து தரேன்.
சுத்தம் தாங்க. தண்ணி பால் போடலாமா?
ஆ புடிச்சு வச்சதான் ஆத்தனி.
ஆத்து இங்கிட்ட
ஹலோ.
அறிவாளி அறிவாளி தமிழர் வச்சிருக்கிறாங்க.
சிவானி உள்ள இருக்குது.
ஆ போதும் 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 போதும், கொஞ்சம் ஊத்துனா போதும்.
போதுமா?
கொஞ்சம் ஊத்துங்க. சரி சூடான நமக்கு தேவையான அளவுக்கு ஊத்திக்கலாம் கறிக்கு.
உள்ள வேற அழுது.
திருப்பி அவ்வளோ தூக்கிட்டு நான் வாங்கிக்கிறேன்.
சிவானிகிட்ட ஜெல்லுக்குது, சார்ஜ் போட்டு வை. சொன்னாங்க சரியா?
ஐயோ இனி முடிஞ்சது. இனி என் புள்ள அழுதுட்டே கிடக்கு ரொம்ப நேரத்துக்கு. மசாலாக்கா மழுக்கு குட் ஈவினிங். கிறிஸ்டர் தூங்கி எந்திரிச்சிட்டாரு. ஏங்க மேடம்?
தண்ணி போட்டு.
ஆமா குட் ஐடியா.
சிந்துப்பா.
நம்ம இதில் இடித்த இஞ்சி பூண்டும் தக்காளியும் ஆட் பண்ணுற வீடியோ ஸ்கிப் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதை அப்படியே கண்டினியூ பண்ணிக்கோங்க. நம்ம இடித்த இஞ்சி பூண்டும் தக்காளியும் போட்டிருக்கோம். என்ன சாப்பிட்றீங்க?
உப்பு வேணுமா? லைட்டாக போட போதும்.
கட்டி சாப்பிடும்.
அப்படியே எவ்வளோங்க போட்டீங்க?
லைட்டாக போடு.
போடுங்க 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 போடுங்க, சரியா போடுங்க.
கறி மசாலா இருக்குது, என்ன கொஞ்சம் போட்டுக்கணும்.
அது எது காரம் வச்சிருக்காரு?
இது டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். கரம் மசாலா தான் இருக்கும், கறி மசாலா இருக்காது. இது நல்லா தான் இருக்கும். இது ரைஸுக்குலாம் போடுவாங்க, நல்லா இருக்கும்.
ஆ, நான் எப்ப போல அதெல்லாம் போய் ஒரு வாரம் ஆச்சு. இதான் கொடுக்குறேன்.
ஆனா எனக்கு தெரிஞ்சு இந்த துப்பசியில இருக்க மசாலா மட்டும் போடலாம் லோகண்ணா.
ம்
இந்தா எங்க பாட்டி அரைச்சது. இது வேற ஓப்பன் பண்ண முடியலையே.
தூள் இருக்குதா?
எல்லாம் கலந்தது. வேணாம் மோந்து பாருங்க அது. ஆனா கறி போட்டு போட்டுக்கலாம், இல்லாட்டி கறி வேகாது. கறி போட்டு கறியை வேக வச்சு அதுக்கப்புறம் பொடி போடணும்.
கறி வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் மசாலா போடணும்.
பொடி போட்டோம்னா கறி வேகாது.
அப்புறம் மஞ்சள் தூள் எல்லாமே எடுக்கணும்.
தள்ளி போடுங்க. இல்லை இப்போ கையில்
பத்தாது தக்காளி
ஆமா, தக்காளி வெங்காயம் ரெண்டுமே பத்தாது.
பத்தாது.
வணங்குனீங்களா நல்லா தக்காளிலாம்?
ஆ, அது கறியோட சேர்த்து நல்லா வணங்கிரும், அது பிரச்சனை இல்லை.
ம்
தக்காளி வெங்காயம் நான் சொன்ன பத்தி எனக்கு கறி ஒரு பாப்பா, இது நம்ம கறி போடுங்க. தண்ணி குழம்பாட்ட வச்சு விட்டுருங்க, என்ன பண்றது?
ம், நல்லா வந்துடும்.
இல்லாட்டி கிரேவி கீது அரைச்சி ஊற்றி வைக்க வேண்டியது.
அரைச்சும் தெரியல.
இதுலேயே கிரேவி ஆக்கிடலாம். அது
கிரேவி ஆக்கிடலாம்.
மல்லித்தூள் கொஞ்சம் போட்டோம்னா கொஞ்சம் கிரேவி ஆயிடும்.
மல்லித்தூள் சேர்த்து போட்டு. ஆனா அண்ணா இந்த பொடியில மிளகா இருக்கும், கொஞ்சம் கம் பார்த்து போட்டுக்கோங்க.
இது கம்மி பண்ணிட்டு மட்டன் பொடியும் போட்டு மட்டன் பொடி மட்டும் வாங்கிட்டு வந்துடலாம்.
வாங்கி போடலாம். கொஞ்சம் கூட. சட்டி முன்னாடி தாண்டி சட்டி பிடிச்சிக்கோங்க. பசி தான் அவளுக்கு. சிவானி சிவானி ஒரு டம்ளர் தண்ணி மட்டும் கொண்டு வா சாமி. இது வீட்டில் அரைச்ச சிக்கன் மசாலா இன்ஃபர்மேஷன். ஆனா கறி வெந்ததுக்கு அப்புறம் தான் போடணும்.
இந்த வணக்கம்.
நீ வாயில வாங்கி போட்டியா? அதுல பிடிக்குதோ இல்லையோ, வாய்க்கு பிடிச்சா சரி. மல்லிப்பொடி இருக்கு மாசத்துல கட்ட,
இது கலந்துருக்கா?
அதுல கொஞ்சம் கலந்துருக்கு. வெறும் மல்லிப்பொடி இருக்கு, கிரேவி வரும்ல.
ம் இந்த மல்லிப்பொடி
ம்
சிக்கன் பிரியாணி
இருக்கா?
அது வேண்டாம்க்கா, அது காரம் அடிக்கும். வந்தாலும் மட்டன் பொடியும் போடு. மட்டன் பொடி அதை போட்டு மட்டன் பொடியும் போடு. மல்லிப்பொடியா? அண்ணா போடுங்க, மூணு ஸ்பூன் போடுங்க. அதுல சரியா இருக்கு, மூணு ஸ்பூன் போடுங்க. நம்ம செய்யறதான் டேஸ்ட்.
காரம் மட்டும் கம்மியாக தான் போதும். ஒரு அளவு அன்னைக்கு மட்டன்
ஆனா போடுங்க, இது காரம்லாம் இருக்காது, இது ஒண்ணுமே இருக்காது.
சோறு எங்க?
இது எரியாது, எரியும் எரியாது, ஒன்றும் ஆகாது. மட்டன் பொடி மட்டும் கையோட வாங்கிட்டு வந்தீங்கன்னா போட்டோம்னா சரியா இருக்கு. ம்
மட்டன் பொடி போட்டோம்னா கலர் கொடுத்துரும். கிரேவி கலர் கொடுத்துருக்கா.
ம் சிவானி இரு போய் எடுத்துட்டு வரேன்.
போடுங்க போடுங்க.
சிவானி சிவானி உள்ள என் போன் கொஞ்சம் எடுத்து சிவானி. நான் ஃபோன் மாட்டேன், ரிங் அடிக்க பாருப்பா.
இப்போ நம்ம இதில் கறிக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டோம். நமக்கு நாட்டுக்கோழி அப்படிங்கிறனால அதுவும் கட்டு சேவல் வேறு,
சைடா நின்று எடுக்க வேண்டியதா?
ஆஹா
வேகறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். அதனால நீங்கள் நிறையாவே தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா அது வெந்து கிரேவியாக வர்றதுக்கு சரியாக இருக்கும்.
சரி சரி. என் புள்ள எப்படி இருந்துச்சு இன்னைக்கு மேக்கப்பு? ஆ.
இப்போ தண்ணி நமக்கு தேவையான அளவுக்கு சுண்டிருச்சு.
தண்ணி ஃபுல்லாக சுண்டிருச்சு.
நல்லா கிரேவி பதத்துக்கு கறி வந்தாச்சு.
இறக்கிடலாமா? அவ்வளோதான். கிளறி அப்படியே எடுத்து காமிங்க பார்க்கலாம். வாவ். ஓகே,
மல்லித்தழை.
மல்லித்தழை தான் போட்டுக்கலாம். இறக்கி உள்ள வச்சு போட்டுக்கலாம்.
போதுமா?
ம் கருப்பி நல்லா இருக்கா? லோகண்ணா எப்படி இருக்கு டேஸ்ட்டு? நல்லா இருக்கு. இல்ல அவங்க தான் செஞ்சாங்க. அந்த அண்ணாக்கு தெரியும்.
கிரேவி சூப்பராக இருக்காமா. சரி, நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.